இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் காய்கறி வாங்கும் போது எப்படி வாங்குவோம்? இந்த காய்கறி இவ்வளவு ரூபாய் அந்த மாதிரி தானே வாங்குவோம். ஆனா நம்ம ஏரியால ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த பத்தி தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்ல போறேன். நிறைய பேருக்கு இந்த இடத்த பத்தி ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல மயிலாடின்னு ஒரு ஊர் இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் அது? அந்த மயிலாடியில வந்து ஒரு சந்தை கூடும். அந்த சந்தை எப்பவுமே இருக்காது. புதன்கிழமையும் சனிக்கிழமையும் மட்டும்தான் இருக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் காய்கறி எப்படி வச்சு தருவாங்க? அளந்து அளந்து வச்சு தருவாங்க. கொஞ்சம் வேணா அதிகமா கிடைக்கும், அவ்வளவுதானே. ஆனா அங்க அள்ளி அள்ளி காய்கறி கொடுப்பாங்கங்க. ஒவ்வொரு கை அள்ளி கொடுக்கறதுமே வெறும் இருபது ரூபாய் தான். நீங்க போய் நல்லது எது கெட்டது எது அந்த மாதிரி எல்லாம் பொறக்க முடியாது. அவங்க எது தராங்களோ அதை வாங்கிக்கணும். அவங்க வேற இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்களா, அதுலயே அவங்களுக்கு லாபம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதுல நாம வேற கை போட்டு அள்ளுனா அதுல இன்னுமே அவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம் ஆயிரும்ல. அதனால அவங்க தான் எடுத்து கொடுப்பாங்க. இந்த காய்கறியுமே எங்க அப்பா மயிலாடி சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்ததுதான். இதை நீங்க பாத்துட்டே இருங்க. அப்பா ஒவ்வொரு காய்கறியா எடுத்து வைப்பாங்க. எல்லாமே இருபது ரூபாய் தான். நாங்க வாங்கின அந்த டே கோவக்காய் மட்டும் கொஞ்சம் விலை கூடுதல். அதுவுமே அது முக்கா கிலோ வாங்கியிருந்தோம். அது மட்டும் நாற்பது ரூபாய். வேற எல்லாமே இருபது ரூபாய் தான். நீங்க அது பக்கத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அங்க போய் பாருங்க. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துலதான். என் அப்பா அம்மா எல்லாம் எனக்கும் முன்னாடி பல வருஷமா இருக்காங்க. எங்களுக்கே இது இப்பதான் தெரியும். உங்க இடத்துல ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும்னா நீங்க ஃப்ரெஷ்ஷாவே வாங்கிக்கோங்க. எங்களுக்கு ஆரல்வாய் மொழியில ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். அதனால நாங்க ஃப்ரெஷ்ஷா தான் எப்பவுமே வாங்குவோம். ஆனா எங்க அப்பா அம்மா இருக்கிற ஏரியால எல்லாம் எப்பவும் ஃப்ரெஷ்ஷா கிடைக்காது. அதனால அவங்க இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு வாங்கி வச்சுட்டாங்கன்னா தாராளமா இருக்கும்ல. நீங்க போகும்போதே தனித்தனி கவர் எல்லாம் எடுத்துட்டு போயிருங்க. அப்ப தனித்தனியா வாங்கிட்டு வந்துடலாம்ல. இது எல்லாத்தோட மிக்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் எடுத்து வைக்க கஷ்டமா இருந்து பொறுமையா இதையும் எடுத்து வைக்கணும். எங்க வீட்டுல எங்க அப்பாக்கு எப்பவுமே அவியல் இருக்கணுமா, அதனால எங்க வீட்டுல இந்த காய்கறி எல்லாம் ரொம்பவே யூஸ் ஆகும். நான் இதுவரை அந்த சந்தைக்கு போனதில்லை. என் அப்பா தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. இனிமே எப்பவாச்சும் அங்க போனேன்னா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நீங்க இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் என்ன வீடியோ போட்டாலுமே நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். நம்ம எப்படியோ பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. இனி இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் சீக்கிரமா வர வேண்டாம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களுமே நிறைய காய்கறி எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.